Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இருக்கிறது முதுமலையோ பந்திப்பூரோ மசனக்குடியோ கிடையாதுங்க. அதே நேரத்தில் அந்த மாதிரி அடர்ந்த வனப்பகுதிகளுக்கு சற்றும் சளைக்காத ஒரு அடர்த்தியான வனப்பகுதியும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய காட்டு வழி பாதையில தான் நான் இப்போ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறது Athirapally to Valparai போறதுக்கு உண்டான நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு கொண்ட மிக மிக அடர்த்தியான இந்த வனசாலையை பத்தி நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய சேனல்லையும் இதை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் வனங்கள் என்பது காலத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ளும் வல்லமை கொண்டது. அதனால இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மாசம் இந்த வனசாலை எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அடர்ந்த வனசாலைகள் மாதிரி இந்த ரோடும் மாலை ஆறு மணி ஆனதுடன் மூடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறமா எந்த பொது போக்குவரத்துக்கும் அனுமதி கிடையாது. நாங்க தற்செயலோ திட்டமிட்டோ இன்னைக்கு இந்த சாலையில கடைசியா நுழைஞ்சது எங்களுடைய வாகனம் தான். இப்ப மணி சரியா அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆகுதுங்க. இதுக்கப்புறமா இந்த ரோட்டுக்கு உள்ள வர்றதுக்கு எந்த விதமான வாகனங்களுக்கும் அனுமதி கிடையாது. இப்ப நாம கரெக்டா இந்த வளச்சல் செக் போஸ்ட்ல இருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் இந்த வனசாலை வழியா போகி வால்பாறை வழியா நம்ம கீழே இறங்க போறோம். என் கூட விர்ச்சுவலா நீங்களும் பயணம் செய்யுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பயணம் நமக்கு எந்த மாதிரி ஒரு அனுபவத்தை தரப்போகுது, என்னென்ன மாதிரி வனவிலங்குகள் நம்ம பார்க்க போறோம்ன்றத நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய Jungle Database சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் வனவிலங்கு பிரியர்களுக்கும் நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த வளைச்சல் செக் போஸ்ட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நேரம் வந்து ஒரு ஏழு மணி ஆகுதுங்க. இந்த சமயத்தில் நம்மளுடைய வண்டி மட்டும்தான் இப்போ இங்கே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த வண்டியும் இப்போதைக்கு வரதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பொதுவாகவே இந்த Athirapally to Valparai போகிற இந்த சாலை வந்து வனவிலங்குகளுக்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு ஒரு அற்புதமான புகலிடமாக இந்த அடர்ந்த காடுகள் இருக்குதுங்க. அதுலேயும் நம்ம இன்னைக்கு இந்த இரவு நேரத்தில் பயணம் செய்ய போகிறோம். இன்னுமே நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு நாற்பது கிலோமீட்டர் போக வேண்டியிருக்குங்க. இந்த வனம் இன்னைக்கு நமக்கு என்ன மாதிரி அனுபவங்களை கொடுக்க போகுது அப்படின்றது இப்போ வரைக்கும் எனக்கும் தெரியாது. காடுகளுக்கு உள்ள நான் வரும்பொழுது எனக்கு வந்து நல்லாவே வெளிச்சம் இருந்ததுங்க. ஆனால் வந்து மலைப்பகுதிகளில் என்றைக்குமே வந்து வானிலை வந்து நம்மளால கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அற்புதமான அழகான ஒரு சாரல் மலையும் அது கூட வந்து ஒரு பனி சாரலும் தெரியுது. என்னுடைய வண்டியுடைய ஹெட்லைட் வெளிச்சத்தில் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ மிகப்பெரிய யானைகள், காட்டு யானைகள் கூட இந்த சாலைக்கு பக்கத்துல நின்னா கூட இப்போதைக்கு நமக்கு பார்க்கக்கூடிய இருக்கிற ஒரே வெளிச்சம் வந்து நம்ம வண்டியோட ஹெட்லைட்டு தான். ஸோ தொடர்ந்து பயணிப்போம். பா நல்லா இருட்டிருச்சுங்க. நான் இவ்வளோ சீக்கிரம் இருட்டுன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு நடுவில் தான் என்னால் இந்த கும்மி இருட்டுகளை பார்க்க முடியுது. கொஞ்சம் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னாக்க இன்னுமே வானம் ஓரளவு வெளிச்சம் இருக்கிறத இந்த வீடியோவில் இப்போ உங்களால் அந்த வானத்தை பார்த்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையாலுமே இந்த காடுகள் வந்து இப்போ நமக்கு வந்து ஒரு திக் திக் நொடிகள் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எந்த இடத்துல எந்த வனவிலங்குகள் எப்போ வரும் அப்படின்றது தெரியாது. இந்த காடுகளில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வனசாலைகளில் போகும்போது புலிகள் ஸ்பாட் பண்ணியிருக்காங்க, சிறுத்தைகள் தென்பட்டிருக்கு. அதை விட முக்கியமானவை மிக மிக ஆபத்தானவைன்னு சொல்லப்போனால் காட்டு யானைகள். அதுவும் இந்த ஒற்றை காட்டு யானை கிட்ட நம்ம சிக்கணும்னா நம்ம கதி வந்து என்ன ஆகுன்றது நமக்கே தெரியாதுங்க. ஸோ அந்த மாதிரி திகிலான ஒரு வனசாலையில தான் இப்போ நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலு ஹேர்பின் பெண்ட் இருக்குங்க. அதில் வந்து ஒரு ஹேர்பின் பெண்ட் தான் இப்போ நான் திரும்புறது. ஆனால் இப்போ ஓரளவு ரோடு நல்லாவே போட்டிருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று, இப்போ சாரல் மழையாக இருக்கனால ரோடு பூராமே ஒரு வழுக்குத்தன்மை இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வண்டி ஓட்டுற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ ஒரு திகிலான அனுபவமாக இருக்குதுங்க. காடுகள் வந்து எப்போ போலமே நிசப்தமாக நமக்கு இருந்தாலும் அந்த சின்ன சின்ன பூச்சிகளுடைய சத்தம், தவளைகளுடைய அந்த ஒரு சின்ன சின்ன சத்தங்கள், அந்த பூச்சிகளுக்கு உண்டான அந்த பரிமாற்றங்கள், அது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு அச்சு அசலான அக்மார் காடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த காடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலைகள் ஓரத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம், அந்த பக்கம் வந்து ஒரு புலியே நின்னாலும் தெரியாத அளவுக்கு அடர்ந்த புற்கள் ரெண்டு பக்கமும் வளர்ந்துருக்குதுங்க. சில இப்போ நம்ம உதாரணத்துக்கு இந்த சத்தியமங்கலம் காடுகளுக்குள்ளெல்லாம் பயணம் செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்க ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி புல்லெல்லாம் வந்து வெட்டி விட்டுருப்பாங்க ஒரு மூணு நாலு அடிக்கு. ஏன்னா வந்து வேற ஏதாவது ப்ரெடேட்டர்ஸ் வேட்டையாடக்கூடிய விலங்குகள் எதுவும் வந்து மனிதரை தாக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் கேரளாவை பொறுத்த வரைக்கும் காடுகள் மற்றும் வனங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறனால அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஒன்று, இந்த ரோடு போட்டிருக்காங்க, மற்றபடி காடு வந்து அப்படியே காடாவே இருக்குது. மனிதர்களுக்கு வந்து இங்கே இரண்டாம் பட்சம் தான் இங்கே வந்து அவங்களுக்கு முன்னுரிமை. முதல்ல வந்து வன விலங்குகளுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த காட்டு பகுதியை காடாவே விட்டு வச்சிருக்காங்க.
எனக்கு வந்து இந்த காடுகள் ஒரு பக்கம் எனக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாலும், நான் எனக்கு வந்து நான் எதை நினச்சி பயப்படுறேன் அப்படின்னாக்க, இந்த அதிரப்பள்ளி காடுகளுக்குள்ள ஏகப்பட்ட காட்டு யானைகள் இருந்தாலும் அந்த காட்டு யானைகளுக்கெல்லாம் வந்து ஒரு சுல்தானா திகழ்றதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வாழக்கூடிய கபாலி அப்படின்ற ஒரு முரட்டுத்தனமான ஒரு காட்டு யானைங்க. பொதுவாகவே வந்து யானைகள் வந்து மனிதர்களை விரும்பாது. ஆனால் வந்து இந்த கபாலின்ற இந்த முரட்டு யானை பார்த்தீங்கன்னாக்க இது வரைக்கும் ஏகப்பட்ட சம்பவம் பண்ணியிருக்குதுங்க இந்த ரோட்ல. ஸோ அந்த கபாலி யானைக்காகவே இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ரொம்பவே பயப்படுவாங்க. ஒரு சில கேரள பேருந்துகளே ஸ்டாப் பண்ணியிருக்குங்க. போகும்போது இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம்லாம் நிற்க வச்சிருக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த காருன்றது ஒன்றுமே கிடையாது. நான் இப்போது போக போக மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத இந்த பனிசாரல்கள் அதிகமாகிறத வச்சு என்னால் தெரிய தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ நான் இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அடர்ந்த வனம், அடர்ந்த மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த வனத்துக்குள்ள ஏகப்பட்ட காட்டு மிருகங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. மணி இப்போ ஏழு மணி. இப்போ மலை சாரலும் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பனியும் சேர்ந்து டோட்டல் டெட்லி காம்போல தான் இப்போ நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அரண்டவங்கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வந்து காட்டு யானை எங்கேயாவது நிற்கிதான்னு பார்த்துட்டு வரனால நமக்கு கண்ணில் படுற பெரிய பொருட்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு யானை மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னால் நான் ரெண்டு தடவை இங்கே வந்திருக்கேன். ஒரு புல்லட் ட்ரிப்பும் நான் எடுத்து போட்டிருக்கேன். அந்த லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட அஞ்சு காட்டு யானைகளை நான் பார்த்தேங்க. ஆனால் வந்து கொஞ்சம் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தேன், இரநூறு மீட்டர் தூரத்தில் பார்த்தேன்.
யானைகளை பத்தி பேசிட்டு வந்தனாலோ என்னவோ தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் வந்த சாலையில எனக்கு எதிர்ப்புறத்துல ரொம்ப நேரமா ஒரு கார் நின்ன இடத்துலயே அப்படியே நின்னுகிட்டு இருந்தது. அங்கிருந்து எனக்கு சைகை காமிச்சாங்க, மெதுவா வாங்க, மேல யானை நிக்குது அப்படின்னு. நாங்களும் ரொம்ப ரொம்ப பதட்டத்துடன் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போனோம். அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு இடது புறத்துல இந்த மலை பாதையில கொஞ்சம் மேல் நோக்கி பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒற்றை காட்டு யானையை எங்களால பார்க்க முடிஞ்சது. மிகப்பெரிய உருவம் கொண்ட தந்தியுடன் கூடிய இந்த ஒற்றை காட்டு யானையை நாங்க நேருக்கு நேரா ரோட்ல பார்த்திருந்தா கூட இவ்வளவு பயம் வந்திருக்காதுங்க. ஆனா நம்ம வாகனத்திலேருந்து கொஞ்சம் மேல் நோக்கி அந்த இலைமறை காயா இந்த மரங்களுக்கு நடுவுல அந்த ஆஜானுபாகுவான உருவத்தை பார்க்கும் பொழுதே நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு பரபரப்பு, ஒரு பதற்றம் தொற்றுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ பெரிய யானை பக்கத்துல இருந்தும் அதை சரியா பார்க்க முடியலையே அப்படின்ற கவலையை நமக்கு பக்கத்துல கார்ல வந்தவங்க தீர்த்து வச்சாங்க. அவங்களுடைய லைட் வெளிச்சத்துல நம்மளால இந்த யானையை ஓரளவு தெளிவாவே பார்க்க முடிஞ்சது. உண்மையாலுமே இந்த மிகப்பெரிய உருவம் கொண்ட இந்த யானை இந்த இரவு நேரத்துல காட்டுக்குள்ள பார்க்கும் பொழுது இந்த காட்டுக்கே அரசன் போலதான் எனக்கு தோணுச்சு.
ஸோ இந்த தகவல் பலகைப்படி இன்னுமே நம்ம வந்து இருபத்தோரு கிலோமீட்டர் இந்த அடர்ந்த வனத்துக்குள்ள பயணம் செய்யணும். வால்பாறை போறதுக்கு இன்னும் நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் போகணுங்க. தகவல் தொடர்பெல்லாம் வந்து மொத்தமா துண்டிச்சிருவாங்க. நமக்கு வந்து எங்க இருக்கும் அப்படின்றதே தெரியாது. நிறைய தடவை வந்து போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப திகில் நிறைந்த அதே நேரத்துல ரொம்ப எதிர்பார்ப்போட இப்ப நான் இங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க பாக்குற மாதிரி இந்த சாலைகள் ரொம்ப குறுகலா அதே நேரத்துல ரொம்ப நேரோவா தான் இருக்குது. திடீர்னு ஒரு காட்டு யானை நம்ம முன்னால வந்து நின்றுச்சுன்னா கூட நமக்கு வாகனத்தை நிறுத்துறதை தவிர வேற எந்த ஆப்ஷனும் கிடையாதுங்க. காடுகள் என்னைக்குமே அமைதியா இருக்காது. பொதுவா சொல்ற மாதிரி காடுகள்ல வந்து ஒரு அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்றது எப்படின்னாக்க, மனிதர்களை பொறுத்தவரையிலும் காடுகளுக்கு அமைதியாகத்தானே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சி இனங்கள், தவளைகள், பறவைகள் இவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு தகவல் பரிமாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்னுடைய வண்டி எங்கெங்கெல்லாம் பயணம் செய்தோ அந்த இடத்துல என்னால தவளை சத்தத்தை ரொம்ப அதிகமாவே கேட்க முடியுது. பூச்சி சத்தமும் ரொம்ப அதிகமா இருக்குது. அதாவது இந்த மாதிரி வெளிப்புறத்துல இருந்து நம்ம ஏதாவது ஒரு சக்தி இங்க உள்ள வரும்போது இங்க வாழக்கூடிய விலங்குகளுடைய சின்ன சின்ன பூச்சி இனங்களுடைய அந்த சமநிலை தவறி அதுங்க சத்தம் எழுப்புதுங்க. ஏதோ ஒரு அந்நியன் இப்ப காட்டுக்குள்ள வந்துட்டான் அப்படின்றத தகவல் தெரிவிக்கிற விதமாவும் அது இருக்குது. நம்ம வந்து நிறைய இந்த டிஸ்கவரி சேனல், நேஷனல் ஜியாகிரபிலலாம் பார்த்திருப்போம். ஒரு பிரெடேட்டர், அதாவது புலி, சிறுத்தை போன்ற வேட்டையாடக்கூடிய விலங்குகள் வரும்பொழுது மேலே இருந்து பேர்ட்ஸ் கால் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல அலா அலாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பறவைகள் எச்சரிக்கிற விதமும் இதுல வந்து ஒரு பங்கா தான் இருக்குது. ஆனா இந்த மாதிரி வனசாலைகளை பயணம் செய்யும் பொழுது யானைகளை பார்த்திருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் தகவல் பரிமாறிக்குவோம். என் வழியில நான் ஏதாவது பார்த்திருந்தேன்னா ஒரு எச்சரிக்கையாக எனக்கு முன்னால வர வாகனங்கள்ட்ட நான் சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துல பாருங்க, இங்கேயே வந்து எலிஃபன்ட் கிராசிங் ஜோன் அப்படின்னு ஒரு சின்ன போர்டு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த போர்டையும் சாட்சி விட்டுருக்குதுங்க. இது நிச்சயமா யானைகளுடைய வேலையா இருக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப குறுகலான பாதையா இருக்குங்க. திடீர்னு ஒரு நிலச்சரிவு அபாயம் எது ஏற்பட்டாலும் நிச்சயமே ரொம்ப சிக்கல் தான். ஸோ நீங்க வந்து இந்த Athirapally to Valparai road வரணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி மலைப்பாதைகள்ல ஓட்டி பழகுன ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு ஓட்டுநரை உங்க கூட கூட்டிட்டு வாங்க. தனியா தயவு செஞ்சு வராதீங்க. ஸோ எந்த நேரம் வேணாலும் எந்த ஒரு விலங்கையும் நம்மளால பாத்திர முடியும். திடீர்னு பாத்தீங்கன்னா மான்கள் கூட கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால நான் வந்து ஒரு மிதமான வேகத்துல என்னுடைய வாகனத்தை இயக்கிக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்றனால சிக்னல் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க. உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த தொலைத்தொடர்பு வசதியும் கிடையாது. பிஎஸ்என்எல் கூட இங்க சிக்னல் வராதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழிகாட்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆங்காங்கே வச்சிருக்கக்கூடிய இந்த இந்த பலகைகள் மட்டும்தான். எப்படி லெஃப்ட் போறது, எப்படி ரைட்டு போறது அப்படின்றது. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா பகல் நேரத்துல வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னால நான் புல்லட் ட்ரிப் வந்திருக்கும் போது சரியா இப்ப நான் கடந்து போய்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மரம் ஒண்ணு விழுந்திருந்தது. அதுவும் பாத்தீங்கன்னா நான் கடந்த ஒரு சில நொடிகள் அது நடந்ததுங்க. அந்த வீடியோவும் அங்க நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் இதோட என் ஸ்கிரீன்லயும் கொடுக்குறேன். நிச்சயமா அதையும் போய் பாருங்க. ஏகப்பட்ட பறவை ஓசைகளுங்க. உண்மையாலுமே வந்து ஒரு பக்கம் நமக்கு வந்து இங்க வாழக்கூடிய யானைகள் நினைச்சு ஒரு பயம் இருந்தாலும் நம்மளுடைய பயணத்தை இனிமையாக்குறது பாத்தீங்கன்னா இந்த அழகான அற்புதமான இந்த பறவைகளுடைய சின்ன சின்ன ஓசைகள் அதெல்லாம் உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. ஆனா எவ்வளவு உழைப்பாளர்கள் சேர்ந்து இந்த மாதிரி சாலைகள் அமைச்சிருக்காங்க பாருங்க இந்த அடர்ந்த வனத்துக்குள்ள. முன்ன வந்து இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் எல்லாம் இருக்காதுங்க. முத தடவை நான் வரும்போதெல்லாம் ரொம்ப தடுமாறி இருக்கேன் வண்டியை ஓட்டுறதுக்கு. எனக்கு வலதுபுறம் நீங்க பார்க்கலாம், நிறைய மரங்கள் வந்து அந்த செங்குத்தான இடங்கள்ல வளர்ந்து அப்படியே சாஞ்ச வண்ணம் தான் இருக்குது. எப்போ விழுந்துருவோமோ அப்படின்னு சொல்லப்படுற மாதிரி ஒரு விதமான பயமா தான் நமக்கு இருக்குது. ஏன்னா அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நிகழ்ந்துருச்சுன்னா நம்ம இங்கேயே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு ரெஸ்கியூ வேன் வந்து அதை எடுத்து கொண்டு போற வரைக்கும் நமக்கு வேற எந்த ஒரு வழியுமே இங்க இருக்காது. காரை விட்டு இறங்கி நிக்க கூட நம்மளால முடியாதுங்க. ஏன்னா எங்க எந்த வனவிலங்கு எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம போற இதே பகுதியில குறிப்பிட்ட தூரத்துல புலி கூட இருக்கலாம், இல்ல சிறுத்தை கூட இருக்கலாம், எந்த விதமான விலங்குகள் மட்டும் இல்லாம இருக்கலாம். நம்மளுடைய சேனலுடைய பிரதான நோக்கம் எல்லாருக்குமே தெரியும், இயற்கை தான். இயற்கை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேரண்டத்துக்குள்ளதான் வனவிலங்குகளும் வருது. போற வழியில நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் வனவிலங்குகள் பார்த்தா நம்ம ரசிச்சுக்கலாமே தவிர அதற்காக நம்ம காடுகளுக்குள்ள நுழையிறதோ அதை துன்புறுத்துறதோ எந்த நடவடிக்கையிலும் நம்ம என்னைக்குமே ஈடுபட்டதில்லை.
இது ஒரு மிகப்பெரிய காட்டுப்பகுதி அப்படின்றனால எந்த இடத்துல எவ்வளோ மழை பெஞ்சிருக்கும் அப்படின்றத நம்மளால ஆராய முடியாது. ஆனா இந்த இடத்துல இப்பதான் ஒரு பலத்த மழை பெஞ்சு விட்ட ஒரு சூழல் எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் என்னால அடர்ந்த புதர் செடிகளை என்னால பார்க்க முடியுதுங்க. இந்த ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே ஒரு அருவியுடைய சத்தமும் எனக்கு நல்லாவே கேட்டது. நல்லா போய்கிட்டு இருந்த இந்த வனசாலை ஒரு சின்ன ஒரு பிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடிங் மாதிரி குண்டும் குழியுமா எனக்கு தென்பட்டதுங்க. இந்த இடத்துல நான் சற்றும் எதிர்பாராத நேரத்துல எனக்கு இடதுபுறம் ஒரு யானையும், அதாவது ஒரு காட்டு யானையும் அதன் குட்டியும் மேயிற ஒரு அற்புதமான காட்சி எனக்கு தென்பட்டது.
ஓரளவு நன்கு வளர்ந்த ஒரு காட்டு யானை, அது பக்கத்திலேயே அதனுடைய குட்டியை எப்படி வச்சு பாதுகாக்குதுன்றத பாருங்க. இந்த யானை இப்ப நான் போற வழியில நின்னுச்சுன்னா, ஏற்கனவே இந்த ரோடு வந்து இப்ப ஆஃப் ரோடா தான் இருக்குது. அதுவும் ரொம்ப குறுகிய சாலையில என்னால எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஆனா தெய்வாதீனமா இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஒரு இருபது அடி தள்ளி காட்டுக்கு உள்ள இருக்கனால எங்களால இதை இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. யானைகள் மட்டும் இல்லாம எந்த வனவிலங்குகளை பார்த்தாலும் நம்ம சத்தம் போடக்கூடாதுங்க. அதாவது ஓக்கல் அப்படின்னு சொல்லப்படுற மனிதனுடைய குரலுக்கு எல்லா விலங்குகளுமே பயப்படும். நமக்கு எந்த ஆபத்து வேணாலும் நேரலாம். இப்ப கூட நான் இதை பார்க்கறது என்னுடைய கார் கண்ணாடி ஏத்தி விட்டுட்டு உள்ளே இருந்து பேசுறேன் அப்படின்றனால இந்த குரல் வெளியில போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அங்கங்கே வந்து இருக்கிற போர்டெல்லாம் சாஞ்சி தான் கிடக்குது. இதெல்லாம் யானைகளுடைய வேலையாக தான் இருக்கும். இந்த பாருங்க, இந்த இடத்துலையும் பாருங்க போர்டு சாஞ்சி கிடக்குது. இந்த இடத்துல தாங்க அந்த சிறுத்தையுடைய போர்டு வரும். லெப்போர்டு அவேர்னஸ் போர்டுன்னு வச்சிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா வானம் வந்து மின்னிக்கிட்டே இருக்குது. ஒரு மிகப்பெரிய மழைக்கு தயாராகிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன அந்த போர்டு இதுதான். இந்த இடத்துல நீங்க நல்லா பார்க்கலாம். ஒரு பயங்கரமான ஒரு பயமுறுத்துற மாதிரி ஒரு போர்டு வச்சிருக்காங்க. பட் உண்மையாலுமே இங்க வந்து லெப்பர்ட் சைட்டிங்கும் நிறைய தடவை ஆயிருக்குங்க. இந்த இடமே பாருங்க எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கே வந்து ஒரு அப்படியே ஒரு மயிர்கூச்செறியும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு அற்புதமான இந்த வனத்துல இந்த இரவு நேரத்துல இந்த பூச்சிகளுடைய ரீங்கார ஓசைக்கு நடுவுல இந்த போர்டை பார்க்கும் போதே நமக்கு வந்து ஒரு திகில் கலந்த உணர்வு தான் ஏற்படுது. ஸோ மேற்கொண்டு பயணம் செய்யலாம்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு கருத்து நிலவுதுங்க, உண்மையாலுமே எனக்கும் தெரியாது, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட தான் நான் கேட்கணும்னு இருந்தேன். எனக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, யானைகளுக்கு பொதுவா வந்து வெள்ளை கலர் பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காடுகளுக்குள்ள போகும்போது வெள்ளை கலர் சட்டை போட்டுட்டு போக கூடாது. அதே மாதிரி வெள்ளை கலர் கார்ல வந்து இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ள போறது ரிஸ்க் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிஜமாவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாருக்காவது இதை பத்தின முழு விஷயம் முழு விவரம் தெரிஞ்சிருந்தா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அது எப்படி வந்து மாடுகளுக்கு வந்து சிவப்பு கலர் பிடிக்காதுன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி யானைகளுக்கு வந்து வெள்ளை கலர் பிடிக்கவே பிடிக்காது, அதோடைய தாக்குதலுடைய அபாயம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப நாளா தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஸோ நம்மளோட சேனலை பார்க்கக்கூடியவங்க நிச்சயமா என்ன மாதிரி நீங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை விரும்பியா இருப்பீங்க. என்னை விட உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த கமெண்ட்டை நான் தனியாவே பின் பண்றேன். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வானுயர்ந்த மிகப்பெரிய யூக்கலிப்டஸ் மரங்களை என்னால பார்க்க முடியுதுங்க. ஒரு சில ரப்பர் தோட்டங்களையும் என்னால பார்க்க முடியுது. இதை வச்சு நம்ம ஓரளவு குடியிருப்பு பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்றத நம்மளால அனுமதிக்க பண்ணிக்க முடியுது. ஒரு போர்டு ஒண்ணு வச்சிருக்காங்க, ஆனா அது மரஞ்செடி கொடினால மறைஞ்சு கிடக்குது உள்ள. எனக்கு தெரிஞ்சு மழுக்குப்பாறை போறதுக்கு ரூட் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், மழுக்குப்பாறை அப்படின்ட்டுன்னு. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க இந்த Athirapally to Valparai சாலைகள்ல வந்து ராஜநாகம் அப்படின்னு சொல்லப்படுற கிங் கோப்ரா அதுங்க வந்து நிறைய வாழுதுங்க. ஏன்னா வந்து எப்பவுமே வந்து இது வந்து ஒரு குளிர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதி, மழை பொழிவும் அதிகம் அப்படின்றனால ராஜநாகங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமா வாழக்கூடிய இந்த காட்டுப்பகுதி இங்க உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல முதலைகளும் வசிக்குது. சோ எல்லா வகையிலும் பாத்தீங்கன்னா ஒரு அக்மார்க் மிக சிறந்த ஒரு வனவிலங்குகள் வாழக்கூடிய பகுதி அப்படின்னாக்க இந்த இடத்த நம்ம சொல்லலாம். தடுப்பு இல்லாம இந்த மாதிரி இயற்கையான சூழ்நிலையில அது வாழக்கூடிய வனவிலங்குகள் இருக்க இடத்துல நீங்க பார்க்கும் பொழுது அந்த உணர்வுன்றது மிக மிக அற்புதமானது. ஆனா அதுக்காக தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த மாதிரி சேஃபா டிராவல் பண்ணுங்க. வர வழிகள்ல நமக்கு அதிர்ஷ்டம் கை கூடுச்சுன்னா நம்ம அதை பாத்துக்கலாமே தவிர அதுக்காக நீங்க தயவு செஞ்சு மெனக்கெட்டு எங்கேயும் போகாதீங்க. கிராஸ் ஆச்சுங்க, கிராஸ் ஆயிட்டு திரும்ப உள்ள போயிடுச்சு. மிகப்பெரிய கபாலி போன்ற காட்டு யானைகள் வாழ்ற இதே இடத்துல தாங்க சின்ன சின்ன பூனை இனங்களும் வாழுது. ஸோ இந்த வீடியோவை வந்து நான் நம்ம தமிழ்நாட்டுடைய எல்லையை வரைக்கும் நான் காட்டுறேங்க. அதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஒருவேளை இதுக்கப்புறமா நம்மளால வனவிலங்குகள் பார்க்க முடியாம போனாலும் இந்த அற்புதமான இயற்கையை நானும் நீங்களும் சேர்ந்து தரிசிச்ச ஒரு அருமையான வாய்ப்பா இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பாருங்க எந்த அளவுக்கு அடர்ந்த பனிமூட்டம் இருக்கு அப்படின்றது. நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்ப மழுக்குப்பாறாவை நெருங்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி வளைவுகளை மட்டும் மிகப்பெரிய பெரும் பள்ளங்கள் பள்ளத்தாக்குகள் இருக்கு அப்படின்றனால அதனுடைய பிரதிபலனாதான் சாலைகளையும் இந்த மாதிரி பனிமூட்டங்கள் இருக்குது.
ஆனா அங்கங்கே பாத்தீங்கன்னா மரக்கட்டைகள் சிதறி கிடக்குது, செடி கொடிகள் உடைஞ்சு கிடக்குது. இது எல்லாமே வந்து யானைகளுடைய வேலைகளா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி அடர்த்தியான காடுகளை உருவாக்குனது இங்க வாழக்கூடிய காட்டு யானைகள். இந்த இந்த மாதிரி காடுகளை உற்பத்தி செய்யறது அந்த பெருமை கிரெடிட்ஸ் எல்லாமே காட்டு யானைகளுக்கு தான் போய் சேரும். இந்த மாதிரி அடர்ந்த காடுகள் இருக்கனாலதான் இங்க வந்து மான்கள் வாழுதுங்க. மான்கள் இருக்கனாலதான் இங்க வந்து புலிகளும் இருக்குது. அந்த புலிகளும் சிறுத்தைகளும் தான் இந்த மாதிரி காடுகளுக்கு இப்பவுமே பாதுகாவலர்களா விளங்குதுன்றது என்னுடைய சொந்த கருத்து. பா, இந்த இடத்துலலாம் பாருங்க, ஒரு கடுமையான பனிமூட்டமா இருக்குதுங்க. எல்லா விதமான ஒரு அனுபவமும் நமக்கு கிடைக்குதுங்க. அதனாலதான் வாழ்க்கையில பயணங்கள் போகணும்னு சொல்லுவாங்க போல இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பனிமூட்டத்துக்கு நடுவுல ஒரு யானை நிற்கும் போது நமக்கு எப்படி இருக்குன்றத என்னால கற்பனையை பண்ணி பார்க்க முடியல. பட் எனக்கு அந்த மாதிரி அனுபவங்களும் கிடைச்சிருக்கு வாழ்க்கையில. ஆனா இந்த மாதிரி ஒரு ஒரு வண்ணாந்தரமான ஒரு காட்டுக்குள்ள, ஆளரவமே இல்லாத காட்டுக்குள்ள நடக்கும்போது உண்மையாலுமே நமக்கு வந்து ஒரு குலை நடுங்கிருங்க. நம்ம நினைப்போம் யானைகள் துரத்துச்சுன்னா ஈஸியா ஓடி போய் தப்பிச்சிடலாம் அப்படின்னு. ஆனா ஒரு பனிரெண்டு அடிக்கும் மேல இருக்க ஒரு ஆஜானுபாகவான ஒரு காட்டு யானையை பார்க்கும் பொழுதே நான் வந்து நமக்குள்ள நடுக்கம் ஏற்பட்டுரும். நம்மளால ஓட முடியாதுங்க. அது பல பேர் வந்து சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன், என்னுடைய அனுபவத்திலையும் நான் அதை உணர்ந்திருக்கிறேன். அதனால எப்பவுமே நம்மளை தற்காத்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஆபத்தான செயல்கள்ல என்னைக்குமே தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க. அப்படியே அந்த வால்பாறை மேல போக போக பாத்தீங்கன்னா பனிமூட்டமும் ஜாஸ்தி ஆகிட்டே தாங்க இருக்குது. குளிரும் நல்லாவே இருக்குதுங்க. அரண்டவங்கனுக்கு இரண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி எனக்கு எங்க பாறைகளை பார்த்தாலும் யானைகளாவே இருக்குது. ஏன்னா அந்த பழுப்பு நிறங்களை பார்க்கும்போது காட்டு யானைகளான்னு நானே ஒரு தடவை டவுட்டாக தான் போறேன். ஆனா நிறைய இடங்கள்ல இந்த மரங்கள் ஒடிக்கிற சத்தம்லாம் எனக்கு கேக்குதுங்க. அது உள்ள என்ன இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியல. அப்பா, அங்கங்கே சின்ன சின்ன நீரோடைகள், நீரூற்றுகள் எல்லாமே வந்து அப்படியே நம்ம வழியை கிராஸ் பண்ணி போகுது. அதை தாண்டி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, ஒரு அழகான அருவி. நான் ரொம்ப நேரமா இந்த மாதிரி ஒரு அருவியை தான் தேடிட்டு இருந்தேன். இது வந்து சாலை பக்கத்திலேயே இருக்குன்றனால இது நம்மளால பார்த்து ரசிச்சுக்க முடியும். எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எத்தனை அருவிகளை நம்ம வந்து வர வழியில நம்ம வந்து கோட்டை விட்டோன்றது நமக்கு தெரியல. இதெல்லாம் வந்து பெயரிடப்படாத காட்டருவிகளுங்க. இதெல்லாம் வந்து மழை நேரங்கள்ல மட்டுமே வந்து இந்த மாதிரி நீர்களை பார்க்க முடியும்.
கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து கிலோமீட்டருக்கும் அதிகமான இந்த அடர்ந்த வனசாலையை நம்ம இப்போ கடந்து பயணம் செஞ்சு வந்திருக்கோம். இப்ப நம்ம இருக்கிற இடம் கிட்டத்தட்ட வால்பாறை மலைப்பகுதிக்கு அடிவாரம் அப்படின்றனால இந்த சாலை மேல் நோக்கி மேல் வண்ணமா மேலே ஏற ஆரம்பிச்சதுங்க. மேலே ஏற ஏற பனிமூட்டமும் ரொம்ப ஜாஸ்தியா கடும் குளிரும் நிலவுச்சு. இதுக்கப்புறமா நாங்க இங்கிருந்து கடும் குளிர்ல வால்பாறை மலைகள் மேல பயணம் செஞ்சு அதுக்கப்புறமா அங்கேருந்து பொள்ளாச்சி சென்றடைஞ்சோம். அந்த வீடியோ மிக மிக அற்புதமா, அதாவது இப்ப நம்ம போற இந்த காருடைய பேனட் கூட தெரியாத அளவுக்கு அடர்ந்த பனிமூட்டத்துல தான் நான் டிரைவ் பண்ணிட்டு போனேன். அந்த வீடியோவும் நிச்சயமா உங்களுக்காக நம்ம சேனல்ல கூடிய சீக்கிரமே நான் அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிச்சயமா நம்மளோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். இயற்கை என்னும் பேரண்டத்தில் இன்னும் நம்ம பார்க்கறதுக்கு நிறையவே விஷயங்கள் இருக்குங்க. இப்ப நான் கரெக்டா பயணம் செஞ்சுட்டு இருக்க இந்த இடம் தான் நான் ஏற்கனவே சொன்ன மழுக்குப்பாரா அப்படின்ற ஒரு செக் போஸ்ட். இந்த அடர்ந்த வனப்பகுதிக்கு அப்புறமா இந்த ஒரு சின்ன கிராம பகுதிக்கு அப்புறமா தான் நம்ம அந்த மழுக்குப்பாரா செக் போஸ்ட்டை கடந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டு எல்லையை வந்து அடைவோம். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான நிறைய இயற்கை கலந்த ஒரு அருமையான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை
இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.